இல்லை, எல்லாத்தையுமே ஒரே இடத்துல கொட்டிட்டியாடா. டேய், ஏன்டா எல்லாத்தையும் ஒரே தட்டில் கொட்டுட்ட? கொட்டிட்டு இங்கே வந்து கேட்குறாங்களா? சரி, இங்கே வாங்க. டேய், இங்கே வா வா மகிழ, இங்கே வந்துரு. நாம இங்கேருந்து போடலாம், வா இங்கே போடலாம். கூப்பிடு, கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. போ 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 போ. சப்பல் என்னாச்சு? கூப்பிடுங்க. இங்கே இங்கே வாங்க, இங்கே வந்து போடுங்க, தூரமாக வாங்க. போ போ போன்னு கூப்பிடுங்க. இங்கேயே போடுறா, அங்கே போடுறா, அங்கிருந்து வருது எல்லாம். போ போன்னு கூப்பிட்டு போடு. ஆ போடுங்க போடுங்க. போடா, எல்லாம் கொட்டாண்டா. தீந்து போச்சு, தீந்து போச்சு. ஆ ஏ ஏற வந்துச்சுடா. அடே வண்டுருட்டான் தலையா, எங்கடா போயிருக்க? டேய் எங்கடா ஆளை காணா? முன்னாடி ஓடுன ஆட்டிக்கிட்டே. அங்க பாருடா, வந்து வளைஞ்ச உடனே மொத கொக்காவே ஒன்று உட்காந்துருக்குதுடா. ஓட்டுறா டேய், ஓட்டுறா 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 ஓட்டுறா, வேகமா போய் ஓட்டுறா டேய். அடே நம்ம காட்டுல பாடுறா, நிறைய கொக்கு உட்காந்துருக்குதுடா. ஓட்டுறா ஓட்டுறா டாமு. ஹுய் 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 ஹுய், என்னடா ஹுய் ஹுய் இங்க உள்ள உள்ளெல்லாம் இருந்து எந்திரிச்சு ஓடுது. ஹுய் ஹுய் ஹுய். சவுண்டில் எக்கோ அடிக்கணும். கொலை, நீ 4 வாட்டி கொலைச்சின்னா எப்படி சவுண்டு வரும்? நீ என்ன பார்த்துட்டு இங்கே நின்றுட்டு இருக்க? ஓ கொலடா கொலடா சட்டி தலையா. உழை உழை, உழைக்கிறது குலைக்கிறது, ஏதாவது ஒன்று பண்ணுடா. ஏன்டா நின்று என்னையே வேடிக்கை பார்த்துட்டு திரும்ப வர? இங்கே பாரு, எல்லா கொக்கும் இங்கேயே தான் உட்காந்துருக்கு. இந்தாண்ட போன உடனே வந்துடலான்னு. வேக வேகமாக போ. இப்போ வந்து அங்கே பாரு, எல்லாம் மரத்தில் உட்காந்துருக்குது. இப்போ ஓடும் பாரு. ஹுய் நல்லா ஓடுதாங்க. நம்ம வயலில் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கரும்பு பதிக்கிறது, இதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா கரும்பு புல்ல அன்னைக்கெல்லாம் எடுத்து வந்து போட்டிருந்து எல்லாம் இறச்சி விட்டுருந்தாங்க. கரும்பு புல்லெல்லாம் நட்டாச்சு. நட்டு முடிச்சு என்ன பண்ணியாச்சுன்னா, இப்போ இதுக்குள்ளே இந்த பாருங்க, நம்ம வீட்டு தேவைக்கு வெங்காயங்கள் ஊனி இருக்குது. பாருங்க, இங்கே வெங்காயம் இருக்கா, இதோ அங்கே ஒரு வெங்காயம், அந்த மாதிரி வரிசையாக பாருங்க. வெங்காயம் முளைக்கவே ஆரம்பிச்சிருச்சு ஊனி, இதோ முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வெங்காயங்கள் இதில் எல்லாம் ஊனியாச்சு. அதே மாதிரி இதில் உளுந்து எல்லாமே, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே போட்டிருக்கு, சுண்டல் எல்லாமே போட்டிருக்கு. இது நம்ம வீட்டு தேவைக்கு எடுத்து வச்சுக்கலாம், நம்ம உறவினர்களுக்கு கொடுக்கறதுக்கும் எடுத்து வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம வந்து எடுத்துருவோம். இது கரும்பு வளைஞ்சு வரத்துக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா இது நம்ம அறுவடை முடிஞ்சிடும். நம்மக்கிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைகளில் சவுண்டல், அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், கோஎஃப்எஸ் 29 31 இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கரணைகளில் மல்பரி, சூப்பர் நேப்பியர் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறத தெரியப்படுத்துங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள், அனுப்பி வைக்கப்படும். அதே மாதிரி ஆட்டுக்கு தீனி போடக்கூடிய தொட்டி எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி தீனி போடுறதுக்குன்னு தனியாக தொட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எஸ்எஸ்ல தீனியும் போட்டுக்கலாம். அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம், தண்ணி உட்பட ஊற்றுனாலுமே அந்த தொட்டி துருப்பிடிக்காது, லீக் ஆகாது. அந்த மாதிரி தரமான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். தரமான பொருட்களை வாங்கி உங்கள் ஆடுகளுக்கும் தீவனமாக கொடுங்க.
தீவனங்களை கொடுக்கறதுக்கும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி பதிவில் வின்னரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். அதில் அவருக்கு என்ன பரிசு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விதை, நாட்டு விதைகளில் 10 வகையான விதைகளை நம்ம அவர்கிட்ட நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அவர் வின்னர்னு இது சொன்னதுக்கப்புறம் அவர் என்கிட்ட முன்னாடியே பேசினார். கரெக்டாக அந்த இதையும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருந்தார். அவர் கமெண்ட்டை வந்துட்டு எனக்கு எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருந்தார், நான் தாங்க ப்ரோ அப்படின்ட்டு. ஓகே, அப்புறம் அவர் அது இல்லாமல் நாம் இதை மாதிரி இதெல்லாம் பண்ணோன்னே அவருக்கும் சூப்பர் நேப்பியர் கரணையும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னார். ஓகே, அது பொங்கல் முடிஞ்சு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவருக்கு முடிச்சுட்டு விட்டுட்டார். அதுக்கு ஆனால் அவரோட வின் பண்ணதுக்கு நான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு நடுவுலையும் வின்னர் வருவாங்க, இந்த சீசனோட எண்டில் நம்ம அந்த ஆட்டு தொட்டியை கொடுக்க போகிறோம். ஆனால் நடுவுலையும் ஒவ்வொரு வின்னர் வருவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வின்னர்னா அந்த சின்ன சின்ன பொருட்களை, இந்த கட்டுரு, இந்த மாதிரி இது நாட்டு விதைகள், இந்த மாதிரி இதெல்லாம் தான். அவருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆடு வளர்த்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ விவசாயத்தில் ஈடுபட்டிருக்காங்க, விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு 10 நாட்டு காய்கறி விதைகளை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் 10 காய்கறி விதைகளை கொடுக்க போகிறோம். அது என்னென்ன விதைகள்னு நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, காய்கறி விதைகளும் எல்லாமே இருக்குது. ஒரு 32 வெரைட்டிஸ் இருக்குது. அதுவும் உங்களுக்கு என்னங்கிற லிஸ்ட் போடுறேன் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி நாட்டு விதைகள், கட்டர், இந்த மாதிரி ஏதாவது நடுவில் வின் பண்ணணும் அப்படின்னா, கடைசியாக அந்த தொட்டியும் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கடைசி பதிவில் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார் ஒரு நண்பர், செம்ம கமெண்டுங்க. உண்மையாலுமே நம்ம இந்த அப்பா அம்மா சொத்து வச்ச சொத்துக்கு உங்களுக்கு சொத்து இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். போய் படித்து பாருங்கள். சீரியஸாகவே நாம் இதெல்லாம் வந்துட்டு நான் என்ன சொல்கிறது, நானும் இப்போ மனிதனாக பிறக்கப்பட்ட எல்லாத்துக்கும் ஒரு காலத்தில் சொத்து இருக்க தான் செஞ்சுது, சரியா? இருந்துக்கிட்டு இருந்ததை தான் நம்ம முன்னோர்கள் கொஞ்சம் தரமாக கரெக்டான முறையில் செலவு பண்ணாமல் நிறையா கடனை வாங்கி இந்த மாதிரி ஆகி காட்டை விற்று இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டியதாகி போச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்பயும் சமயம் இப்போ இந்த காலத்துலேயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்பயும் வந்துட்டு அவங்க அப்பா அம்மா கொடுத்துட்டு போன சொத்தை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாமல் இவங்க பிஸ்னஸ் பண்ணுறான், அதை பண்ணுறான்னு ஏதாவது ஒன்று பண்ணி லாஸ் ஆகி அந்த விற்று செலவு பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறதா இருக்குது. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் நம்ம கிட்டுக்கு நமக்கு வந்த சொத்தை நாம் எப்படி வந்துட்டு இதை பாதுகாத்து கொண்டுட்டு போகிறோம், அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் மேட்ரு. அதை தான் நான் சொல்ல வரேன். இருக்கிறத எப்படி நாம் இங்கேருந்து சர்வே பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்து நம்ம இந்த சூழ்நிலையில் வாழ்ந்து நல்லா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் சொன்னேன், அதுக்கு அவர் கரெக்டாக கமெண்ட் போட்டிருந்தாரு. அவரோட கமெண்டை வந்து ஃபஸ்ட்டு இடத்துல நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, அந்த மாதிரி தான் நீங்களும் ஒவ்வொரு ஏதாவது ஒரு உங்களோட கருத்தை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதோ சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். இதோ இங்கே ஒரு பூசணி இருக்குது, இதோ இதுக்குள்ள வெள்ளை பூசணி, அப்புறம் இதோ இங்கே ஒன்று இருக்குது, இதோ அங்கே ஒன்று குட்டி குட்டியாக வருதுப்பா. ஐயோ இங்கே ஒன்று இத்தனை இருக்குது, இதோ இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. வாங்க வாங்க, சாம்பல் பூசணி அறுவடைக்கு போகிறோம். இப்போ நம்ம சாம்பல் பூசணி அறுவடை எங்கே இருக்குன்னா அதோ பாருங்க, இங்கே இருக்குது சாம்பல் பூசணி. இந்த சைஸில் அறுத்துடலாமா? அப்படியே அப்பா, இது அறுக்கணும்னு கை வச்சாவே பாருங்க எல்லாம் ஃபுல்லாக வெள்ளையாக ஒட்டிக்கும். இது ஏன் தான் மேலே சுண்ணாம்பு அடித்த மாதிரி காய்க்குதோ தெரில.
மகிழே இருடா வரேன். மகிழ அங்கே ஏறக்கூடாது, அங்கே ஏற வேண்டாம், இரு நான் வரேன். இந்தாங்க. ஓ my God, வாங்க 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 போகலாம். சாம்ப பூசணி இதோ பாருங்க, பூசணி. வாங்க போகலாம். இதை வந்துட்டு மேலெல்லாம் ஃபுல்லாக சுண்ணாம்பு அடிச்சு வச்சுட்டாங்க. யாரோ பொங்கலுக்காக சுண்ணாம்பு அடிச்சிருப்பாங்களா இருக்கு. பாரு, சுண்ணாம்பு அடித்த மாதிரியே தான் தேய்க்கும் போது போகுது. மகிழ் பாடுறா, சுண்ணாம்பு அடிச்சு வச்சுருக்காங்கடா. பொங்கல் விசேஷம் வருது, எல்லாரும் சுண்ணாம்பு போட்டு சுற்றி அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பாரு இந்த பூசணிக்காய் அடிச்சு வச்சுருக்குறாங்க. தேய்க்க தேய்க்க சுண்ணாம்பா போகுது. ஏ தேய்ச்சி முடிச்சோடனே இந்த காய் படுறா, இப்போ தான் இதோட உருவத்தையே தெரியுது. எதுக்காக சுண்ணாம்பு தேய்ச்சிருக்குன்னு தெரில. மேலே இந்த சுண்ணாம்பு லேயர் எதுக்கு உருவாக்குதுன்னு யாராவது தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ இதை ஆப்ரேட் பண்ண வேண்டியதான். இப்போ யோய் தண்ணி எங்கெல்லாம் வைக்காதீங்க கால். ஓகே, ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சூரி ரெடி ஆயிடுச்சு. பர்ஃபெக்டாக இப்போ நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம். முதல்ல இந்த வளர்ந்த கோம்பை வெட்டி தள்ளுவோம். அப்பா இது என்ன ஸ்ட்ராங் இருக்குது. ஓகே, கோம்பை எடுத்தாச்சு. நான் இந்த இடத்துல கொஞ்சம் கழுவாமல் விட்டுட்டோம். ஓகே, ஓ my God, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி, ஒரு வெட்டில் ரெண்டு துண்டு ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இதை நம்ம ஸ்லைஸ் பண்ண போகிறோம். பாதி வந்துட்டு வெட்டினதை ஃபுல்லாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துட்டோம், பாதி அப்படியே இருக்குது. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை அப்போ இப்போதைக்கு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இது காலியானோடனே அதை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இது என்னென்னா, இது போட்டு நம்ம காலையில் வந்துட்டு எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஜூஸ் ஒரு டம்ளர் குடித்தோம் அப்படின்னா எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணாமல் வெறும் இந்த பூசணிக்காவை வந்துட்டு அப்படியே ஜூஸ் போட்டு ஒரு டம்ளர் அப்படியே குடித்தோம்னா பேட் கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி இருக்க பேட் திங்ஸ் எல்லாம் உடம்புக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு வெளியே போயிடுமா. அதுக்காக தான் இப்போ இந்த ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கு. அது ஆமாவா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை குடித்தா என்ன நல்லதுங்கிறத தெரிஞ்சவங்க எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த என்னது இந்த தளவு வரைக்கும் தான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இது இன்றைக்கி வெட்டிடலாம். இதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த ரோ ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக வெட்டியாச்சு, கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. அடுத்தது அப்படியே கரணை மொத்த மொத்த மொத்தம் அந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே வெட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பெரிய பாய்ஸுக்கான தீவன தேவையை இந்த மல்பரி தான் பூர்த்தி பண்ணும்போது ஃபுல்லாக கிடையாது. காலையில் கீழே இறக்கி விட்டு அவனுங்க வந்து சும்மா நிற்காமல் தின்னுட்டு இருக்கிறதுக்காக நம்ம கீழே இறக்கி விட்டு கட்டுற போகிறோம். மேலே சூப்பர் நேப்பியர் தனியாக, அது எங்கே இருக்குது? இதோ பாருங்க, இங்கே இருக்குது சூப்பர் நேப்பியர்.
வண்டி பாருங்க, நம்ம அர்னால்டு இங்கே நிற்கிறாப்புல. நேற்று ஈவினிங் வந்துட்டு அண்ணன் வெட்ட வரேன்னாரு, வராமல் விட்டாரு. அதனால் நம்ம அர்னால்டு கொண்டு வந்து நிறுத்தின அர்னால்டு இங்கே நின்றுட்டு இருக்காப்புல, காட்டுக்குள்ளேயே தான் நிற்கிறாப்புல. இந்த ரெண்டு கால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சந்துக்குள்ளேயே அர்னால்டு போயிடுவாப்புல. நம்ம அந்த என்ன சொல்கிறது, அந்த கரணைக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அப்படின்லாம் கிடையாது. அந்த காலே உங்களுக்கு ரொம்ப அகலமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம போடுறதுனால தான் நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு வருது. நல்லா நீட்டாக தண்ணி விட்டு மெயின்டைன் பண்ணோம்னா தூர் கட்டி கிளம்பி வரதும் நல்லா கிளம்பி வருது. இப்போ அந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விதை கரணைக்காக விட்டுருக்கு. நம்ம மயில் வாகனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஷெட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் முன்னாடி ரெண்டு கம்பியை காட்டி அந்த ஷெட்டை வெளியே இழுக்க போகிறோம் இழுக்க போகிறோன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, அது பார்த்தீங்கன்னா இழுத்து ஃபுல்லாக முடிக்கல. அந்த ஃப்ரேம்லாம் போட்டு மேலே வந்துட்டு ஒரு சைடு ரெண்டு சைடும் ஷீட் அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு இன்னும் நடுவில் பாருங்க அந்த ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூட்டு ஷீட் அப்படி மேலே அந்த இது வந்து வைப்பாங்க. அது இன்னும் வைக்கல, அது இன்னும் ஒர்க் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு அடைக்கணும். அடைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த செவுரு இருக்குல்ல, இந்த செவுரு இங்கேயே அப்படியே கைப்பிடி செவுருக்கு இந்த இதுக்கு மட்டத்துக்கு கட்டிட்டு இந்த பக்கம் ஃபுல்லாகவே க்ளோசிங் பண்ணிட்டு உள்ளே கார் நிறுத்துகிற மாதிரி ஒரு 3 கார் நிறுத்துகிற மாதிரி நல்லா ஒரு செட்டப்பை ரெடி பண்ணணும். இதுக்கு மேலே தான் ஒவ்வொரு ஒர்க்காக நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். இப்போதைக்கு நம்ம மயில் வாகனம் பனி மழை வெயில் எதுலேயும் நிற்காத மாதிரி உள்ளே நிற்கிற மாதிரி ஒரு இடம் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் தான் வர போகிறீங்க. வாங்கடா கெடா பாய்ஸ், கெடா பாய்ஸ் போங்க. எங்கடா திறக்க முடியல, உள்ளேயும் சாத்திருச்சு. ஓகே போங்கடா போங்கடா போங்கடா, போடா போடா, போ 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 போ, வாடா ராமு சோமு போங்கடா. சோமு போடா, போய் திங்கிற வேலையை பாரு, போ, சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது, போ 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 போ, உள்ளே போ, உள்ளே போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க. லேடி பாய்ஸ் எல்லாம் சும்மா கம்மியாக தான் இருக்காங்க. இப்போ குவான்டிட்டி கம்மி ஆயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆகுது, ஸ்டாக் அவுட் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப போய்கிட்டே இருக்காங்க. இவங்களோட வாண்டட் நிறைய இருக்கிறதுனால இவங்களை வந்துட்டு நம்ம கிட்ட நிறுத்தி வைக்கவே முடியல. அந்த அளவுக்கு போயிட்டே இருக்குது மூமெண்ட்டு. இறா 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 டேய், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், டேய் திறந்து விட்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கடா. கீழே உங்களுக்கெல்லாம் பிரியாணி வெயிட் பண்ணுது. அப்பா திறக்க கூட முடியலடா டேய். போங்க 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 போங்க, போகலாம் போ போகலாம் போ, எல்லாம் போ, ஓடு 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 ஓடு, வா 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 வா, ஓடு. எல்லாம் பறந்து போய் கீழே உளுந்தெல்லாம் உருண்டு எந்திரிச்சிலாம் போய் திங்கிறானுங்கப்பா. நம்ம செக் டேமில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். எப்படி இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தோம் இன்னும் ஒரு 10 நாள் 10-15 நாளில் தண்ணி சுத்தமாக நின்றும்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்றுறது ஏன்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு, மழையும் இல்லைன்றதுனால. ஏன்னா எல்லா பக்கமும் நெல் நட்டு எல்லாம் இப்போ வெள்ளாமை பண்ணதுனால தண்ணி உரிய ஆரம்பிச்சிட்டாங்க அடியில். இப்போ அடியில் தண்ணி இறங்க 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 என்ன ஆயிடுச்சு, இப்போ இங்கே தண்ணி குறைய ஆரம்பிச்சிருச்சு மேலே. இதில் ஃபிஷ்ஷிங் பண்ணலான்ட்டு ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம், அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் என்னென்னலாம் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத. ஆனால் ஃபிஷ் இருக்குதாங்கிறது தான் தெரியல. குட்டி குட்டியாக இருக்குது, பெருசு இருக்காங்கிறது ஆனால் இருந்தது, ஆனால் இப்போ இருக்காங்கிறது தெரியல. இருங்கடா பாய்ஸ் நல்லா. டேய் சோமு என்னடா எந்திரிச்சு நின்று திங்கிற? டேய் பரவாயில்ல, எந்த நேரம் நின்றுட்டு சாப்பிட்றியே. சோமு அநேகமாக கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன். புக்கிங் போடுறதுக்காக ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல.
ஆனால் அது இல்லாமல் இந்த தலைச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 புக்கிங் ஆகிடுச்சு. இன்னும் அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவ்மெண்ட்டு போய்கிட்டே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஷெட்டுஸை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன்ல, இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. இன்னும் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு தண்ணியெலாம் வந்து இந்த தண்ணியெல்லாம் வந்து ஒரு எண்டில் ஊற்றுற மாதிரி பைப் செட்டப் பண்ணணும். எல்லாம் இப்போ ஷீட்டு போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் செட்டப் முடிஞ்சிருக்கு. இந்த க்ளோஸ் பண்ணணும், அந்த ஓரம் வந்துட்டு ஃபுல்லாக அடைக்கணும். உள்ளே வந்து கார் நிறுத்தினாலும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அதை டோர் போட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி அந்த கீழே இருக்க இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இடம் மாற்றணும். இன்னும் நிறைய இந்த பக்கம் கொஞ்சம் நிறையா வேலைகள் நடக்க போகுது, எல்லாமே மாறப்போகுது. இப்போ இங்கே அருணாள் நிற்கிறாப்புல இல்லை, இந்த அருணாளுக்கு இந்த பக்கம் இந்த நம்ம சாப் கட்டரெல்லாம் இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் உள்ளே நடந்து போகிற மாதிரி அந்த ஜன்னல் இருக்குல்ல, அந்த ஜன்னலோட அப்படியே கேப் வச்சு நம்ம அப்படியே இப்படியே சாப் இதை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இங்கே ஒரு இடம் வைக்கணும், இது வைக்கணும். ஏன்னா இங்கேருந்து இங்கே அரைச்சி இங்கேருந்து இங்கே இதெல்லாம் அடைச்சிட்டோம்னா இப்படி சுற்றிக்கிட்டு அப்புறம் அங்கே போய் மேலே ஏறி கொட்டுறது ரொம்ப நம்ம டயர்டாயிடுவோம். இது நமக்கு கன்வீனியண்ட்டாக எப்படி பண்ணணுமோ அதை மாதிரி பண்ணிக்கிட்டால் தான் நமக்கு அதால் பர்ஃபெக்டாக எல்லாத்துக்கும் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அந்த இடத்த கேப் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டு இந்த மிஷின்ஸ்லாம் இந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு இந்த பக்கம் அரைச்சிக்கிட்டோம்னா நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மல்பரி கரணைகள் எல்லாமே தயாராகிட்டு இருக்குது. இன்றைக்கி இது எல்லாத்தையும் வெட்டி தும்சம் பண்ணி பேக்கிங்கை போட்டு ஆகணும். எல்லாம் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளோட கார்டன் செட்டப் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, என்ன அப்டேட் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த பாருங்க, இங்கே பூவெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த உரு மாறக்கூடிய கலர் மாறக்கூடிய செடி பாருங்க, அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெட் கலர் வந்துட்டு மாறிக்கிட்டே வருது பாருங்க. இப்போ முன்னாடி பார்த்த பழைய வீடியோவில் போய் பாருங்க, ரெகுலர் வீடியோவில் நான் காட்டிக்கிட்டே தான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அளவுக்கு இப்போ இந்த சேஞ்சஸ் தெரியுது அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுதான் நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழி. இது உள்ள வந்து இங்கே நின்ன உடனே இந்த பக்கம் பார்க்கும்போது ஃபுல்லாக இது என்னமோ, இது என்ன பூ, இது என்ன செடி அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இந்த லில்லி ஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டு தண்ணி என்ன பண்ணாலுமே இந்த கோழிங்க போட்டு மிதி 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 மிதிச்சு விட்டுருது. அதனால் எல்லாம் படுத்துருச்சுங்க. அதுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு இதை ரெடி பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. இங்கே ஒரு கம்பி செட்டப் இதெல்லாம் இருக்குது. ஏணி இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா மேலே பாருங்கள், இந்த பச்சை வலையை வந்துட்டு இந்த சைஸுக்கு கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி இந்த கம்பி, இந்த வள வலையாக இருக்க இந்த கம்பிக்கும் மேலே பாருங்கள் ஒரு கம்பி கட்டியிருக்கேன். மேலே ஒரு லேயர் வச்சு ஒரு கம்பி போட்டாச்சு. அந்த லேயர் மேலே இந்த பச்சை வலையை ஃபுல்லாக விரிச்சு விட்டு மேலே கட்டிட போகிறேன். ஃபுல்லாக கீழே வெயிலே இறங்காத மாதிரி இந்த கொடிகள் எல்லாம் ஈஸியாக படர்ந்து வர்றதுக்காக. அதே மாதிரி இதில் இன்னும் 2 செடி நான் வாங்கிட்டேன். அதுவும் வச்சு படர வைக்கிறதுக்காக அடுத்த 2 செட்டப் செடியெல்லாம் வாங்கியாச்சு. அதுவும் ஜம்முன்னு இன்றைக்கி ரெடி பண்ணி ஆகணும். இன்றைக்கி இந்த செட்டப்பை ஃபுல்லாக ரெடி பண்ணிடணும். இந்த வலையை இழுத்து கட்டி இதில் செடியை படரலனா கூட கீழே வந்து ஜம்முன்னு ஒரு செட்டப்பாக இருக்கிற மாதிரி நம்ம இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம், எல்லாத்தையும் தரமாக ரெடி பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். வந்துட்டேன். தென்னை முடிச்சிட்டாங்க. மணியும் கிட்டத்தட்ட 11 மணி ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி வெயில் இல்லை போல். நாளைக்கு ஏதோ மழைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வெயில் வராதாட்டிருக்குதுடா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடுங்க போங்க. வாங்க வாங்க வாங்க, எந்திரு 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 எந்திரு. அப்படியே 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 அப்படியே.
நம்ம பாய்ஸ் எல்லாம் மேலே வந்து அரைச்சி கொட்டணும். சூப்பர் நேப்பியரை நல்லா வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஓகே, போய் கெடா பாய்ஸை ஏற்றி விட்டு சின்னதாக கார்டன் ஒர்க் இருக்குது, அதை பார்ப்போமா? எல்லாத்துக்கும் இருக்குது, போட்டி பொறாமைகள்லாம் வேண்டாம், சரியா? எல்லாத்துக்கும் இருக்குது, பொறுமையாக சாப்பிடுங்க. நம்ம லேடி பாய்ஸும் சரி கெடா பாய்ஸும் சரி எல்லாம் அரைச்சி கொட்டின சூப்பர் நேப்பியரை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க. இங்கே வந்து என்னத்தை எல்லாம் மும்மரமாக தின்னுட்டு இருக்கானுங்கன்னா, இந்த பக்கம் பட்டுத்தலை கொட்டியிருக்காங்க, இந்த பக்கம் தான் சூப்பர் நேப்பியர் கொட்டியிருக்காங்க. அப்போ இதுலேயே பாருங்கள் யாருக்கு எது பிடிக்குதுன்ட்டு. பட்டுத்தலை தான் அதிகமாக பிடிக்குது. நல்லா பிரியாணின்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அவனுங்களுக்கெல்லாம் பிரியாணி தான் பிடிக்குது, சோறு அந்தளவுக்கு பிடிக்கிறது இல்லை போல். இங்கே பாருங்கள், இப்போ இந்த பச்சை வலையை வந்துட்டு நம்ம விரித்து விட்டாச்சு. சும்மா விரித்து மட்டும் விட்டுருக்கேன், இன்னும் இழுத்துட்டா கேட்டால் கட்ட கிடையாது. இந்த அளவுக்கு பாருங்கள், மேலே ஃபுல்லாக விரித்து விட்டதுனால சும்மா ஜம்முன்னு ஆயிடுச்சு. அடியிலேயே செம்ம செட்டப்பில் இருக்குது. இப்போ எல்லாம் இழுத்து கட்டிட்டு நம்ம செடி பாய்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல நிழலை கொடுக்க போகிறோம். இந்த இடமே அருமையாக இருக்குங்க. இது மேலே போட்டதுக்கப்புறம் செம்மையாக இருக்குது. ஓகே ரைட், இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி இந்த நாளை இதை முடிச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இதை இழுத்து கட்டுறதுக்கே செம்ம போதும் போதும் ஆயிடும். நேற்று அதுக்கு மேலே இருக்க கம்பி நான் இழுத்து இழுத்து கட்டுறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆகிட்டேன். இந்த பக்கம் இருக்க ஏணி தான், ஏன்னா இந்த மெஷ் இருக்குது. இது இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு ஈஸியாக எல்லா பக்கமும் இது பண்ணலாம். ஆல்ரெடி இந்த மெஷ்ஷை கட்டினதுனால இப்போ இதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம அதுக்கு மேலே ஆப்ரேட் பண்ணணும். அதுக்கு மேலே ஒரு கம்பி இருக்குது, அது எல்லாமே டிஸ்டர்பன்ஸோடு எல்லா இதுவும் பண்ணணும். அதை தான் பார்க்க போகிறேன் இன்றைக்கி. இப்போ இழுத்து கட்ட போகிறேன். கட்டிட்டு நான் அப்புறம் நாளைக்கு பதிவில் எப்படி இருக்குது இந்த செட்டப் எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை இந்த நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. கடைசியாக அந்த ஆட்டு தொட்டியை வின் பண்ணணுன்னா ஒரே ஒரு விஷயந்தான், எல்லோரும் வழக்கம் போல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி சேனலை லைக் பண்ணி நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.